கூலி படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடந்த எட்டு மாதத்தில் ஆறேழு படங்களை கேன்சல் பண்ணியிருக்காரு கூலி படத்தின் முக்கியமான நடிகர். இதை வந்து லோகேஷ் கனகராஜ் சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, நம்ம soubin saahir தான். பொதுவாகவே எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு பத்து படம் வருது அப்படின்னாலும் அதில் முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா தலைவரோட படத்தில் நடிக்கும்போது அவங்க ஈஸியாக உலக அளவில் ஃபேமஸ் ஆயிடலாம். எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலுமே அவங்களுக்கு தலைவர் படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய கனவு, ஒரு மிகப்பெரிய லட்சியம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கூலி படத்தில் வந்து soubin saahir நடிக்கிறாரு. அவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து இந்த படத்தில் ஒரு ஏழு எட்டு கெட்டப் இருக்காம். அதனாலேயே கடந்த எட்டு மாதத்தில் ஆறு ஏழு படம் வந்து கமிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்தும் கூட அவர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்களாம். கூலி படத்தில் மட்டும் நடிச்சிட்ருக்காராம். கண்டிப்பாக கூலி படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பெயர் வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.